Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது விசேஷ காலங்கள்லையோ இல்லை வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாலும் நம்ம சட்டுன்னு இந்த பாயசத்தை ரெடி பண்ணிடலாம். பாயசம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பாயசம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக திராட்சை, பத்து டு பதினஞ்சு முந்திரி பருப்பு உடச்சிட்டு சேர்த்திக்கோங்க. திராட்சை லைட்டாக உப்பி வரணும். முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலர் ஆன வரைக்கும் வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற நெய்யில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஜவ்வரிசி எடுத்தாலும் இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு பால் பாயசம் பண்ணும்போது ஜவ்வரிசி கரைஞ்சு போயிடாமல் முழுசு முழுசாக கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜவ்வரிசியை ஊற வச்சு பால் பாயசம் பண்ணுறதை விட இந்த மாதிரி வறுத்துட்டு பால் பாயசம் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசியை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுருச்சு அப்படிங்கிறது எப்படி பார்க்கலாம்னா நல்லா ஒயிட்டாக மாறிடும். எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடானதும் அரை கப் சேமியா சேர்த்திக்கோங்க. நான் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதை எடுத்துக்கிட்டாலும் ஒரு டைம் வறுத்துக்கோங்க. ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் பண்ணும்போது நெய்யில் ஜவ்வரிசி சேமியாவும் வறுத்துட்டு பண்ணோம்னா பால் பாயசம் இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். சேமியா நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. சேமியா ஒயிட் ஒயிட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டில் பார்த்தா இது ஐநூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம பால் பாயசம் பண்ணும்போது தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரத்துக்கு கெட்டியாகாமல் அப்படியே இருக்கும். இப்போது நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசியை இதில் சேர்த்துட்டு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக குக்கர்லேயே வேக வைக்கலாம். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்துருச்சு. ஜவ்வரிசியை முழுசாக வேக வச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம பால் ஊற்றுனதுக்கப்புறம் வேகும் போது இன்னும் கரைஞ்சிரும். நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவு குக் பண்ணால் தான் ஜவ்வரிசி பாயசத்தில் சாப்பிடும்போது முழுசு முழுசாக இருக்கும். இந்த அளவுக்கு வேகிறதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் எடுத்திருக்கு. அடுத்ததாக நான் அரை லிட்டரு கெட்டியான தண்ணி ஊற்றாத பால் எடுத்து காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்திக்கலாம். பால் சேர்த்துனதுக்கப்புறம் ஜவ்வரிசியும் பாலும் சேர்த்து கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற சேமியாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஜவ்வரிசியும் சேமியாவும் வேகிறதுக்காக ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் அப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. இது ரெண்டும் வெந்துட்டு இருக்கும் போதே நாலு டு அஞ்சு ஏலக்காயை நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தட்டிட்டு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும்.
ஜவ்வரிசி சேமியா ரெண்டும் பாலில் நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், வேகலைன்னா ஒயிட்டாக இருக்கும். இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போது சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு. இது கூடவே அஞ்சு டு ஆறு பாதாம் எடுத்துட்டு தேங்காய் துருவுறதுல துருவிட்டு சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பால் பாயசம் பண்ணும்போது பாதாம் சேர்த்து பால் பாயசம் பண்ணனா நல்லா டேஸ்டியாக இருக்கும். சில பேர் தேங்காய் சேர்த்து கூட பண்ணுவாங்க. உங்களுக்கு பாதாம் வேண்டாம்னா நீங்கள் தேங்காய் கூட துருவிட்டு சேர்த்திக்கலாம். கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பூஜை நாட்களில் சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறதுக்கும் இந்த பால் பாயசத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பண்ண பால் பாயசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்களும் இந்த ரெசிபியை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.